அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, கன்னிராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே பல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாக்கு வன்மையினால் நீங்கள் எதையுமே சாதகமாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய திறமை அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றுவதில் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. ராசிநாதன் புதனின் சாரம் பலம் பலவிதமான நன்மைகளையும் தரக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சினால் எதிலுமே லாபம் பார்ப்பாங்க. வர்த்தக திறமை அதிகரிக்கக்கூடியதாகவும் பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சினால் எதிலுமே லாபம் காண்பாங்க. வர்த்தக திறமை அதிகரிக்கக்கூடியதாகவும் பண வரத்து திருப்திகரமாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையால் முன்னேற்றம் அடைவாங்க. இழுபறியாக இருந்த வேலை உங்களுக்கு துணிச்சலாக முடியக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பிள்ளைகளுடன் கனிவுடன் பேசுவது நல்லது. விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான ஒரு முடிவு உண்டாகக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு துணிச்சலாக எதிலுமே ஈடுபட்டு வெற்றி காண்பாங்க. அரசியல்வாதிகள் வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் பொழுதும் கவனமாக இருக்க வேணும். கலைத்துறையில் எந்த ஒரு காரியத்திலுமே திட்டமிட்டு செயல்படுத்துவது அவசியம். மாணவர்களுக்கு திறமையினால் முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. கஷ்டமான பாடங்களையும் துணிச்சலாக படித்து நீங்கள் முடிப்பீங்க. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே பல அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி தன வரவு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு உடலில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பதும் நல்லது. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்களை நீங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் பணிபுரியும் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் அடையக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வாகனங்களில் எச்சரிக்கையுடன் சென்றால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தன வரவு உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியும். தங்களுடைய வாழ்க்கையில் மனைவி மூலமான முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக லாபகரமாக அமைஞ்சிருக்கு. நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிப்பீங்க. அரசு பணியாளர்கள் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை பெறுவாங்க. பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். புதிய முதலீடுகளால் உங்களுடைய தொழிலில் ஏற்றம் காணலாம். அரசு உதவிகள் மூலம் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் எதிலுமே நீங்கள் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பேச்சில் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக உங்களுக்கு முடியும். உங்களுடைய காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அடுத்தவருடைய பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் மந்தமான ஒரு நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போல் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தாய் மூலம் நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் அறிவுத்திறன் கூடக்கூடியதாகவும் இருக்குது. மேலதிகாரிகளாலும் அரசு பணியாளர்களாலும் புதிய பதவியும் அதிகார பொறுப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைச்சிருக்கு. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. தொழிலில் இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு புதிய பொருட்களை வரவால உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடியதாகும். கோபத்தை குறைத்தால் உங்களுடைய குடும் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையக்கூடியதாக இருக்குது. தந்தை வழி உறவுகளால் வீண் தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில அரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மற்றவர்களுடைய மனதில் உள்ளதை இயல்பாக கண்டு கொள்ளும் திறன் கொண்ட உங்களுக்கு நான்காம் இடம் சுப பலன் பெறுவதால் வண்டி வாகனங்கள், பூமி லாபம் ஆகியவை உண்டு. ஜவுளி உற்பத்தி, எந்திர தொழில்துறையிலும் நுகர்பொருள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு புதிய திட்டங்களை தொடங்குவதாலும் ஷேர் மார்க்கெட்டிலும் தனியார் நிறுவன பங்குகள் வாங்குவதன் மூலமாகவும் நன்மைகள் ஏற்படலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை கற்பதற்குரிய சூழல் ஏற்பட்டிருக்கு. உடல்நலனில் அலைச்சல் காரணமாக அசதி ஏற்பட்டு விலகும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் தங்களுடைய திட்டங்களில் வெற்றி பெறலாம். கடந்த காலகட்டத்தில் பணியிடத்திலோ அல்லது வியாபாரம் தொடர்பான விரும்பிய பலன்களையோ பெற கடுமையான உழைப்பு மற்றும் அரசு பணியால் உங்களுக்கு வெற்றியை அடைய முடியும். கூட்டாக தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். வேலை தொடர்பாக மூத்தவர்களிடமிருந்து உங்களுக்கு முழு ஆதரவு கிடைச்சிருக்கு. இருப்பினுமே உங்களுடைய இனிமையற்ற பேச்சு மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு மி காலகட்டமாக இது சொல்லப்பட்டிருக்கு. காதல் உறவுல உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கும். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய துணையின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்கள் வெற்றிக்காக மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை உங்களுக்கு சுமையாக கூட இருக்கும். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சிக்கல்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரிய வெற்றி நல்லபடியாக நடந்திருக்கு. தொழில் லாபம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய திட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தால் அலுவலகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு ஆகியவை வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் பெருகி பொருளாதார வரவு அதிகரிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்களாம் பிள்ளைகளுடன் நம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இருக்குது. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.